கேட்ட கேள்வி என்ன? நினைத்தாலே இனிப்பது வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா?
வயல்வெளி.
ஒன்றும் நீ இப்படி சொல்லிட்டு போனீங்கன்னா அப்புறம் காசு நான் ஏன் வாங்கணும்?
ஏன் அவசரம்? எல்லாம் முடிச்சதுக்கப்புறம்
எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வயல்வெளி காலம், நீ ஒரு ஆள் வாட்ஸ்அப் காலம்னு சொல்லு, அப்புறம் நான் எதுக்கு வரணும்? இப்போ ஒன்றும் இல்லை, முடிச்சுக்கோங்க பண்ணிட்டு போயிரு, எனக்கு நான் காசு தானே. ஒரு ஆள் சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? அவர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் வயல்வெளி காலம் வயல்வெளி காலம். அப்போ வாட்ஸ்அப் காலம்ங்கிறது என்ன? உண்மையிலே இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியை இன்று கண்டிருக்கிறோம். சொன்னாங்க மங்கள்யான் விண்கலம், இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ராக்கெட் விடுறான். உண்மையிலே வெளிநாட்டுக்காரர்கள் அயல்நாட்டுக்காரர்கள் நம் வளர்ச்சியை கண்டு மெய்சிலிர்த்து நிற்கிறார்கள்.
சபாஷ் சபாஷ்.
உண்மையிலே உலகமே யோசிக்கிறது, இந்தியா ஒரு இளமை தேசம்.
ம்
இந்தியாவை கண்டு உலக நாடுகளே பயப்படுறான்னா என்ன காரணம் தெரியுமா?
இளைஞர்.
இளைஞர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு நம் தாய் திருநாடு.
சபாஷ் சபாஷ்
ஆனா இன்னொரு வேதனையான ஒரு விஷயமும் இருக்கிறது. இளம் விதவைகள் நிறைய நிறைந்த நாடும் நம் நாடாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இளம் வயதிலேயே மிகப்பெரிய போதைகளுக்கு அடிமையாகி இளம் வயதிலேயே அவர் உயிர் போய் பெண்கள் எல்லாம் நிறைய பேர் விதவையாகின்ற கேவலமான சூழலும் இந்த தாய் திருநாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அன்னைக்கு இன்னைக்கு என்ன காலம்? அன்னைக்கு பொற்காலம், அப்ப இன்னைக்கு என்ன காலம்? அன்னைக்கு என்ன இருந்துச்சு? அன்னைக்கு பெண் பிள்ளைகள் படிக்க முடியாது சொன்னாரே. இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆணுக்கு நிகரா பெண் பிள்ளையும் படிக்கிறார்கள். நீ ஃப்ளைட் ஓட்டினா நான் ஃப்ளைட் ஓட்டுறேன், நீ கார் ஓட்டினா நான் கார் ஓட்டுறேன், நீ ட்ரெயின் ஓட்டினா நான் ட்ரெயின் ஓட்டுறேன், சமமா இருக்கு.
சபாஷ்.
நீ ராக்கெட் விட்டா நான் ராக்கெட் ஓட்டுறேன். இவ்வளவும் ஓட்டுது பொம்பளை பிள்ளை, குடும்பத்தை ஒழுங்கா ஓட்ட மாட்டேங்குது. அதான் பிரச்சனையே. இவ்வளவு ஓட்டுற நீ குடும்பத்தை ஓட்ட மாட்டேற. பாடல்கள் நிறைய சொன்னாங்க. அன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்தான்? நிலாவேவா சொல்லாதேவா. அன்னைக்கு என்ன பாட்டு கொடுக்குறான்? வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. எல்லாமே நிலவு சொல்றான். அன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்தான் வயல்வெளி காலத்துல? ஓடுகிற வண்டி ஓட்ட ஒற்றுமையா ரெண்டு மாடும் ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. அன்னைக்கு மாட்டு வண்டி இருந்துச்சு, மாட்டு வண்டிக்கு பாட்டை கொடுத்தான். இன்னைக்கு ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோக்கு பாட்டு கொடுக்குறான். அவ்வளவுதானே வித்தியாசம். இன்னைக்கு என்ன கொடுக்குறான்? நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு தெரிஞ்ச ரூட்டுக்கார், நாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லா பாட்டும் பாட்டுக்கார், காந்தி பிறந்த நாட்டுக்கார், கம்பெடுத்தா வேட்டக்கார், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. ஏ அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான், அஜக் குமுக்கு அஜக் குமுக்கு கும் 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 கும்.
நீ வயல்வெளி காலத்தில் மாட்டு வண்டிக்கு பாட்டு கொடுத்த, அப்போ உன்ட்ட அது இருந்துச்சு. இன்னைக்கு ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோவுக்கு பாட்டு கொடுக்குறான். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டம் இல்லை. அவன் கொடுக்குறான், இவனும் கொடுக்குறான், இவன் கொடுக்குறான், அவனும் கொடுக்குறான். அன்னைக்கு என்ன பெருசா, அன்னைக்கு என்ன இல்லை, இன்னைக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் பார்க்குறோம். ஒன்றும் இல்லை சார். இன்னைக்கு திரைப்படங்கள் மோசம் சொல்றாங்க, இன்னைக்கு திரைப்படங்கள் மோசம் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை. விஜய் நடித்த படம் கில்லின்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தில் கபடி விளையாடுவாங்க. அவன் அந்த ரெண்டு விரல கடையில் சின்ன பிளேடை வச்சு விளையாடுறவனெல்லாம் அப்படி கிழிச்சு கிழிச்சு விடுவான், ரத்தம் வர்ற மாதிரி. அப்போ விஜய் சொல்கிற மாதிரி அந்த படத்தில் ஒரு வசனம் வந்திருக்கும், தம்மா தூண்டு பிளேடில் வச்சிருந்த நம்பிக்கையை ஓ மேலே வச்சிருந்தா நீ இந்த விளையாட்டில் ஜெயிச்சிருக்கலாமேன்னு சொல்லக்கூடிய படம் இன்னைக்கு இருக்கு. வீரம்னு ஒரு படம் வந்துச்சு, அஜித் படம். அதில் சொல்லுவார், தம்பி மயில் வாகனம், தம்பி மயில் வாகனம் அண்ணே அப்படிமா. அவன் கேட்பான், தம்பி மயில் வாகனம் அப்படிங்கல, அண்ணே சம்பாரிச்சதெல்லாம் நீ வாரி வாரி கொடுத்துட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்பான். அதுக்கு அஜித் சொல்ற மாதிரி அந்த படத்தில் ஒரு வசனம் வச்சிருப்பாங்க, கீழே உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்தா நமக்கு மேலே உள்ளவன் நம்மளை பார்த்துக்கிறோண்டா அப்படின்னு சொன்ன படம் இன்னைக்கு இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு படம் வந்துச்சே, கடைசி விவசாயின்னு ஒரு படம். கடைசி விவசாயின்னு ஒரு படம், மிகப்பெரிய படம். ஒரு வயசான தாத்தா அதில் இருப்பார். அந்த படத்தில் அவர் போய் மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குவார். புண்ணாக்கு வாங்கும்போது அதை பிட்டு சாப்பிட்டு பார்ப்பார். கடைக்காரன் சொல்லுவார், ஓ பெருசு, ஏ மாடு திங்கிற போய் நீ மனுஷன் தின்னி பார்க்குறியா என்னையா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார், யோ மாடும் ஒரு உயிர் தானையா, நம்மளை காப்பாற்றுற மாட்டுக்கு நம்ம நல்ல பொருளை வாங்கி கொடுக்க வேணாமான்னு அவர் சொல்லுவார். இன்னொரு அந்த படத்தில் வரும், தக்காளி விதை வாங்குவார். தக்காளி விதை வாங்கும்போது கொஞ்சமாக கொடு அப்படிம்பார். ஏன் அப்படின்னு கேட்பார். ஏய் கொஞ்சம் கொடு, அதை நான் விவசாயம் பண்ணி நிறைய விதை எடுத்து அப்புறமா நான் நிறைய விவசாயம் பண்ணிக்கிறேன் அப்படிம்பார். அது கேட்பார், ஏ பெருசு எங்கே இருக்கிற, இது விதை இல்லாத தக்காளி, நீ திருப்பி விதை வேணும்னா என்கிட்ட தான் வரணும். ஏய் இது யாரா தயார் பண்ணது, இதெல்லாம் கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் தயார் பண்ணுறான், அவங்ககிட்ட தான் நீ விதை வாங்கணும், தக்காளி வரும், திருப்பி விதை அவன்கிட்ட தான் போய் வாங்கணும், இதில் விதை இல்லாத தக்காளி அப்படிம்பா. அப்போ அந்த பெரியவர் கேட்பார் அந்த கடைக்காரனை, ஓ அப்படித்தானா, விதை இல்லாத தக்காளி, இப்போ இந்த விதையை தயார் பண்ணுறான்ல பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்காரன், அவனுக்கு ஒரு புள்ள இருப்பான்ல, அவனுக்கு ஒரு பேரன் பிறக்கும் போது அவன் விதை இல்லாமல் பிறந்தானா எப்படா குடும்ப விருத்தியாகும் அப்படின்னு எல்லாம் நெத்தில அடிச்ச மாதிரி கேட்டான்.
அப்ப அன்னைக்கு நிகர அன்னைக்கும் திரைப்படங்கள் கொடுத்துருக்கான், இன்னைக்கும் பேசுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
பேசுறாங்க.
ஆனா என்ன வித்தியாசம்? அன்னைக்கெல்லாம் யார் கதாநாயகன்?
ம்.
நான் அரசியலை தாண்டி பேசுறேன். அன்னைக்கு யார் கதாநாயகன்? எம்ஜிஆர். கதாநாயகி யாரு? சரோஜாதேவி. வில்லை யாரு? நம்பியார்.
ஆமாண்ணே.
இந்த நம்பியார் சரோஜாதேவி தூக்கிட்டு ஈரோடு போயிடுவார்.
ம்.
அங்கே வந்து அந்த பெரிய பாலடைஞ்ச பங்களாவில் சேலையை உரிவார். உறிஞ்ச உடனே அந்த அம்மா ராமு அப்படின்னு கத்தும். கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து எம்ஜிஆர் கேட்டுரும். யார் தகவல் சொல்லுவாள்லாம் தெரியாது. அங்கேருந்து ஒரு ஆளை விழுதை பிடிச்சி தொங்கி வருவார். கரெக்டாக கவுந்தம்பாடிக்கிட்ட அந்த விழுது முடியும். அங்கே ஒரு வெள்ளை குதிரை பிறந்து நிற்கும். தலைவர் அதில் ஏறி உட்காருவார். உட்காந்து டக்கு டக்கு டக்குன்னா அந்த சைத்தான சும்மா இருக்க சொல்லுங்க, டக்கு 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 டக்குன்னு அவர் போய்கிட்டு இருப்பார். போய் அங்கே போய் அந்த பாலடைஞ்ச பங்களாவில் அந்த குதிரை ரெண்டு காலையும் வைக்கும், கதவு திறக்கும்.
சபாஸ்ண்ணே.
எம்ஜிஆர் நம்பியார் சண்டை விட ஆரம்பிப்பாங்க. உண்மையிலே தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலே பேண்ட்டுக்கு மேலே பாவாடை சட்டை கட்டினால் ரெண்டே ஆள் எம்ஜிஆர் நம்பியார் மட்டும்தான். டக்கு டக்குன்னு சண்டை போடவுடனே அப்படி சொல்லுவார் எம்ஜிஆர் சொல்லுவார், ஓ ஓம்பார். இப்போ நம்பியார் சொல்லுவார், சித்தோடு வந்துருச்சு ரிட்டன், வளர்மதி வந்துருச்சு ரிட்டன் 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 பாரு.
சித்தோட ரிட்டர்ன், சித்தோட ரிட்டர்ன், சித்தோட ரிட்டர்ன்.
ரிட்டன் உடனே தலைவர் என்ன பண்ணுவாரு, நம்பியார் அடிச்சு தூக்கி போட்டு சரோஜாதேவியை குதிரையில் வச்சு போய்கிட்டு இருப்பார். இப்போ தேட்டரில் உட்காந்துருந்தாலாம் சொல்லுவான், தலைவா போ தலைவா போ போ போ.
ஆ.
இவர் எதுக்கு தூக்கிட்டு இருந்தாரோ அதுக்கு தான் அவர் தூக்கிட்டு போறாரு, அதை பத்தி யாரும் கவலைப்படல. போ தலைவா போ போன்னா. இப்ப யாரு கதாநாயகிய?
சபாஸ். யாருண்ணே?
சூர்யா.
சரி.
கதாநாயகி யாரு? அனுஷ்கா.
ம்.
இப்ப வில்ல யாரு? பிரகாஷ்ராஜ். இப்ப பிரகாஷ்ராஜ் அனுஷ்காவை தூக்கி கொண்டு கண்ணாடி பங்களாவில் சேலையை உரிய முயற்சி பண்றான், உரிய முடியல.
ஏண்ணே?
அது போட்டிருக்கிற டவுசர் சேலை இருந்தாப்புல உரிய. இவன் கரெக்டா அந்த நேரம் உரிஞ்சுக்கிட்டு இருக்கான். சூர்யா புல்லட்ல தட்ட தட்டன்னு கண்ணாடியை உடச்சிக்கிட்டு வர்றாரு. இப்போ தேட்டரில் உட்காந்துருந்தவன்லாம் சொல்றான், இந்த படத்துல இது ஒரு சீனு தாண்டா நல்ல சீனு, இவனை யாரப்பா வர சொன்னதுன்னு கேட்குறான். இப்போ மனிதனுடைய மனநிலை எப்படி மாறிடுச்சு பாருங்க.
எண்ணமே மாறு.
அன்னைக்கு எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கும்.
சபாஸ் சபாஸ்.
அன்னைக்கு உண்மையிலே அன்றைக்கு இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்புகள் கூடிடுச்சு, வசதிகள் கூடிடுச்சு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது.
ஆ.
ஆனால் மன நிம்மதி கிடைக்கிறதா?
அருமை.
மகிழ்ச்சி கிடைக்கிறதா?
சபாஸ்.
சந்தோஷம் கிடைக்கிறதா? கேள்விக்குறியா தானே இருக்கு. அன்னைக்கு மாட்டு வண்டியில போகும்போது மாட்டு வண்டி சாஞ்சிச்சுன்னா திருப்பி அவனே நிமித்தி விட்டு மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்தான். இன்னைக்கு bypass ride, point to point, one to three, end to end.
ம். ரெண்டு.
இங்கே கிளம்புனா அடுத்து சென்னையில தான் நிற்கும்.
ம்.
ஒரே கூணு போய் புளிய மரத்தில் அடிச்சு குப்புற அடிச்சு விழுகுறான். அதோட முப்பத்தி ரெண்டு பேர் மல்டி, இருபத்தி ரெண்டு பேர் பல்ட்டி.
மல்டி பல்டி.
வண்டி கிடக்க குப்புற, இவன் கிடக்கிறான் மல்லாக்க.
ஆமா.
ஃபோன் பண்ணுறவன் என்ன பண்ணுறது தெரியாமல் தெருவில் நிற்கிறான்.
அன்னைக்கு உண்மையிலே வாழ்க்கை எவ்வளவு மோசமா போயிருச்சுன்னு பாருங்க. நினைத்தாலே இனிக்கக்கூடிய காலம் எது? அன்னைக்கு கலர் கலரா மிட்டாய் சாப்பிட்டது வயல்வெளி காலம். கலர் கலராக மாத்திரை சாப்பிடக்கூடியது தான் இந்த வாட்ஸ்அப் காலம். அன்னைக்கு பைபாஸ் ரோடும் கிடையாது, பைபாஸ் ஆபரேஷனும் கிடையாதுயா. இப்போ அப்படி கிடையாது, பைபாஸ் ரோடு தான் எங்க பார்த்தாலும். ஒரு காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம், கிஸ்தி வரி வட்டி என்னோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அடித்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனே மஞ்சுனாலா போடா,
மான கட்டவன மச்சனாதா.
சரி வெள்ளக்காரனே போடா சொன்னா அன்னைக்கு வசனம் வச்சான்.
அண்ணே, இதானே இந்த வாசனை நல்லா
இன்னைக்கு என்ன வசனம் பேசுறான் திரைப்படத்துல? ஏய் ஏய் ஏய், அவ்வளவுதான் வசனமே. இதுக்கு ஏழு கோடி ரூபா செலவு பண்ணி மூணு லட்ச ரூபா பிளைட் டிக்கெட் போட்டு அமெரிக்காவில் போய் எழுதியிருக்கான்.
கடைசி வரை ஏசி ரூம்ல.
என்னடா ஏ ஏன்னு போட்டிருக்காங்கன்னா, இல்லைங்க நாங்கள் ஏ ஏன்னு எழுதுனா அவன் ஏ ஏன்னு பேசிவிட்டான் அப்படிங்க. அன்னைக்கெல்லாம் கதாநாயகன் வாள் சண்டை போட்டான். இன்னைக்கு என்ன பண்றான்?
ம்.
பன்னெண்டு வில்லன் ஹீரோவை சுடுறான். ஹீரோ மொத்தமே முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கான். மூணு கிலோ எலும்பு, ஏழு கிலோ சதை, பன்னெண்டு கிலோ நரம்போட ஓடிக்கிட்டு இருக்கான். மொத்தமே முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கான். வில்லன் பன்னெண்டு பேர் ஏகே பாட்டி சமனில் சுடுறான். பன்னெண்டு பேர் குண்டுலையும் தப்பிச்சிடறான் வில்லன். ஹீரோ பதினான்கு குண்டுலையும் தப்பிச்சிடறான் ஹீரோ. ஹீரோ இத்த தண்டி தான் சின்ன துப்பாக்கி வச்சிருக்காரு. அந்த துப்பாக்கி எடுத்து டுமிக்கல் டுமிக்கல் டுமிக்கல்னு சொல்றான். பன்னெண்டு பேரும் செத்து போயிடுறான். ஏன்டா இத்த தண்டி துப்பாக்கியில் ஆறு குண்டு தானே இருக்கு, எப்படா பன்னெண்டு பேர் செத்தான்னு கேட்டால் தான் நம்ம உருப்பிட்டு இருப்போமே. கரெக்டாக அந்த வில்லன் கடைசியில் ஒரு குண்டை சொல்றான், ஹீரோவை துரத்துது. ஹீரோ ஓடுறாரு, குண்டும் பின்னாடியே துரத்திக்கிட்டு போகுது. ஹீரோ பைபாஸில் ஏறிட்டார், குண்டும் பைபாஸில் ஏறுது. ஹீரோ ஓடுறாரு, குண்டு ஓடுது. கரெக்டாக ஒரு இடத்துல குண்டு அந்த இடத்துல தொங்குது.
ஏண்ணே
என்னடான்னு பார்த்தா ஹீரோ டோல்கேட்டு வே பாஸ் ஃபாஸ்டாக்கு வேலை செய்யாமல் மாட்டிக்கிட்டார். ஃபாஸ்டாக்கில் நின்று மாட்டிக்கிட்டார் டோக்கல். அந்த நேரத்தில் கனெக்ஷன் கிடைக்காம கடைசியில் இங்கே பாட்டு கட்டுறான். தாலி வரம் கேட்டு வந்தால் தாயம்மா கண்டிருந்து பாருமா, ஏத்த இறக்கம்.
ஏத்தே.
உண்மையிலேயே மனிதன் எப்பொழுது சந்தோஷமாக வாழ்ந்தான்
சபாஸ்ண்ணே,
யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கே மனசுக்குள்ள ஓடுதில்ல. இன்று வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. வயல்வெளி காலம் என்பது கதையை கேட்டு நடித்தார்கள், இன்று சதையை காட்டி நடித்து கொண்டிருக்கிறார்கள்.
சபாஸ்,
அன்று மெட்டுக்கு பாடல் பாட்டு எழுதினார்கள், இன்று தொட்டுக்கு பாட்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக வசந்தமாக சந்தோஷமாக வாழ்ந்த காலம் வயல்வெளி காலமே இன்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
சூப்பர்ண்ணே.